என் பேர் பார்த்தசாரதி, ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவண்ணாமலை கோயிலுக்கு பக்கத்தில் எங்கள் காடு இருக்குது. ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஐந்தடுக்கு பார்க்குறதுக்கு இந்த யூடியூப் சேனல்லேருந்து வந்திருந்தாங்க. திருப்பி இந்த யூடியூப்பில் இந்த இதில் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி வந்திருக்காங்க. அது எப்படி இருக்குது, இதில் என்ன லாபம் என்ன நஷ்டம் அப்படிங்கிறத சொல்கிறக்காண்டி வந்திருக்கேன். வாங்க அப்படியே போவோம். இந்த ஒன்றில் வந்து தண்ணி எப்பயுமே பாஞ்சிக்கிட்டு இருக்கும். ஒன்றில் வந்து மக்கு சேர்க்கறதுக்காண்டி ஒரு பள்ளம், அது தண்ணி, இது மக்கு. இது ஃபுல்லாகவே முருங்கை வச்சு வெட்டி மக்கை வந்து உருவாக்குறதுக்காண்டி பண்ணியிருக்கோம். இது எரி மண் மாதிரி இருக்கும். அந்த எரி மண்ணை மாக்குற மாற்றுறதுக்காண்டி இவ்வளோ மக்கையும் சேர்த்துருக்கோம். நம்ம பழைய சேனல் பார்த்துருந்தா, பழைய யூடியூப்பில் பார்த்துருந்தா தெரியும். முப்பது அடிக்கு ஒரு மரம், அங்கிட்டு முப்பது அடிக்கு ஒரு மரம், நடுவில் மாமரம் வந்திருக்கும். அந்த கணக்கில் மாமரம் வந்திருக்கும். இப்போ இந்த மாமரம் எப்படி இருக்குது, மூணு வருஷம் கழிச்சு எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு பார்வை பாருங்கள். இந்த வருடம் வந்து ஒரு மொத்தமாக ஒரு ஏழு எட்டு மரம் இருக்குது. மொத்தம் ஒரு பத்து கிலோ அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஐந்தடுக்கில் சரியாக பராமரிக்காட்டி உங்களுக்கு வந்து மரத்தோட வளர்ச்சி குறையும். ஏன்னா ஃபுல்லாக நிழல் அடைய பட ஆரம்பிச்சிடும். நிழல் பட்டால் களை வராது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம். ஆனாலும் வளர்ச்சி வேணும்ல, அந்த மாதிரி ஒரு சில நடைமுறை சிக்கல் இருக்குது. அந்த மரத்தை பாருங்கள், வெயில் வெளிச்சம் வேணும், வெயில் வேணுங்கிறனால மேலே இவ்வளோ தூரத்துக்கு போயிடுச்சு. அது தனக்கு தேவையான சூரிய ஒளிக்காண்டி அவ்வளோ பெருசாக போயிடுச்சு. அப்போ அது ஐந்து அடுக்கில் இது சரியா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. அதே மாதிரி தென்னை, தென்னைங்கிறது எப்பயுமே தண்ணி தேவை, மாக்கு தண்ணி தேவையில்லை. ஆனால் மரம் வச்சுருக்கோம். ரிசல்ட் என்னங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். வாங்க உள்ள வாங்க. உள்ளே ஓரளவுக்கு தேன்பட்டி இதெல்லாம் வச்சுருக்கோம். அந்த தேன்பட்டி பார்த்துங்க. இது ஒரு சராசரியாக ஒரு மீடியமான குறைந்தபட்ச வருவாய் ஏதோ கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதுவும் பராமரித்தல் தான். கீழே தண்ணியோடு வச்சா தான் எதுவும் எறும்பு கிரும்பு ஏறாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு வாளியில் போட்டு அந்த வாளிக்குள்ளே காங்க கீழே காங்கிரீட் போட்டு மேலே வச்சு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சுருக்கோம். இது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குது. இந்த தேன்பட்டியில் ஏதோ என் குடும்ப தேவைகளுக்கு தேவையான, என் பிள்ளைய என் உறவுகளுக்கு தேவையான தேன் கிடச்சிருது. ரெண்டு மாதுளை இன்னும் பூ பூக்களை, போன தடவை பூத்துச்சு.
இன்னும் பெரிய மரங்களை உருவாக்குறதுக்காண்டி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த இப்போ பப்பாளியெல்லாம் அது பாட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கொய்யா வந்து ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து எதையுமே மார்க்கெட்டில் போய் விற்கிற அளவுக்கு விளைவிக்கலை. இங்கே வர்றதை கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுருவோம். எல்லா மரங்களும் இருந்ததுனால அது காற்றோட தாக்கம். இது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம், சுழல் காற்றுகள் வந்து பயங்கரமாக அடிக்கும். ஆனாலும் இதனால் எந்த ஒரு வாழையும் எனக்கு சாயலை. ஏன்னா காற்றை உள்ளே தடுத்துரும், முருங்கை தடுத்துரும், மா தடுத்துரும், இருக்கிற சின்ன குறுமரங்கள் எல்லாமே தடுத்து தடுத்து இதுக்குன்னு நான் முட்டுக்கட்டா அந்த வேலையெல்லாம் பார்க்கல. இதுக்குன்னு வாழைக்குன்னு ஐந்தடுக்கில் நான் எந்த விதமான சிறப்பு வேலைகள் எதுவும் செய்யலை. ஆனால் நல்லபடியாக வந்துச்சு. இன்னும் இந்த வாழை கழிச்சது போக இன்னும் இந்த வாழை மரம் பூ பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பூவோட இருக்குது, காய் இருக்குது, எல்லாம் நல்லபடியாக இருக்குது. இதே இதில் இந்த எலுமிச்சையை பார்த்தா கொஞ்சம் புரியும்.
வெயில் இல்லாத காரணத்தினால, அதுக்கு தேவையான சூரிய ஒளி இல்லாத காரணத்தினால அது வளர்ச்சி வந்து அந்த சுற்றி மரங்கள், இங்கிட்டு மரம் அங்கிட்டு மரம் இங்கிட்டு மரம் எல்லாம் இருக்கிறதுனால இந்த இது இந்த அளவில் இருக்குது. இது இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம நல்லபடியாக இப்போ எல்லாத்தையும் வெட்டி வெட்டி சுத்தம் பண்ணியாச்சு. இன்னும் இது தன்னால் வளர்ச்சி வந்துடும். எப்படியும் அடுத்த வருடம் காய்ச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இது நாட்டு ரக கண்டு மூன்று வருஷம் முடிஞ்சிச்சு. இன்னும் நான்காவது வருடங்களுக்கு இன்னும் இதுக்கு என்ன நாங்கள் புண்ணாக்கு, அமுத கரைசல், ஜீவாமிர்தம், மீன் அமிலம் இது மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே இதுதான் கொடுக்குறது. வரும்போதே ஒரு தொட்டியில் எந்த நேரமுமே கோமியம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை பண்ணுறதுனால எப்படி இன்னும் கொஞ்ச நாட்களில் நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்சி இது அதற்குரிய உணவுகளை கொடுத்துரும். இந்த ஐந்தடுக்குள்ளே இந்த மாதிரி அடசலாக இருக்கும்போது அதுக்கு வெளிச்சமும் கிடைக்க மாட்டேங்கி, நம்மளும் அடிக்கடி போய் பராமரிக்க முடியறதில்ல. ஏதாவது ஒரு சின்ன அச்ச உணர்வு வந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ இதை சுத்தப்படுத்தியாச்சுன்னா இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஆனால் எல்லாமே இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து நமக்கு வருமானம் கொடுக்கும்போது தான் அதோடைய தன்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி அளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. பப்பாளி எல்லாமே போட்டு எடுத்த காடுகள் தான். இந்த இப்போ கொய்யா நல்லபடியாக இதில் வந்து எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்கிறோம். எதுக்கும் தனி சிறப்பாக எந்த வித பராமரிப்பும் கிடையாது. எப்பயும் போல் அமுத கரைசல், மீனமெல்லாம் ஏதாவது ஒரு இது இடுபொருள் கொடுத்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கும். வேற எதுவுமே செய்யறதில்ல. ஐந்தடுக்கு முறைன்னு சொல்லுவோம். நிறையா மரம் செடி கொடிகள்லாம் வைக்கிறோம். அப்போ இதை நம்ம சரியாக பராமரிக்க முடியலன்னா இப்படி அடசலாக தான் இருக்கும். இந்த அடசலுக்குள்ளே தான் நம்ம போயிட்டு போயிட்டு வரணும். அப்போ இதுக்குன்னு ஒரு ஷூவை வாங்கி போட்டுக்கிட்டு தடக்கு புடக்குன்னு நடந்துக்கிட்டு இப்படி தான் போக முடியும். எல்லாமே வெளிச்சத்துக்காண்டி தான் இவ்வளோ பெரிய பப்பாளி மரம் உருவாயிருக்கு பாருங்க, வளர்ந்துருக்கு பாருங்க. இவ்வளோ பெருசு இது பனை மரத்துக்கு முக்கால்வாசிக்கு வந்துருச்சு. இப்போ வந்துருச்சு. காய் பழம் நல்லா தான் இருக்கு. ஆனால் எங்கிட்ட ஏதோ வச்சு பறிக்க எப்படி கீழே விழுந்துரும். இது ஒண்ணுதான். விட்டு எலுமிச்சை வச்சிருக்கோம் அப்படின்னா எந்த காரணத்துக்காண்டி வச்சிருக்கோம்னா பிற்காலத்தில் அந்த வேலைக்கு ஆள் கிடைக்காது. களை எடுக்க இலை எடுக்கலாம் முடியாது. கொஞ்சமாக இருந்தாலும் இவ்வளவு இடைவெளியில் வச்சிட்டோம்னா ஒரு வண்டியை வச்சு நம்மளா ஓட்டி சுத்தப்படுத்திக்கலாம். இதே இதில் இந்த வட்டம் கொடி காய்கறிகள் போட்டிருக்கோம். இன்னும் படர ஆரம்பிச்சிடும். படர்ந்துச்சுன்னா இருக்கிற களைகளை கட்டுப்படுத்திடும். அந்த கொடி காய்கறிகள் போடும்போது தினசரி கவனிக்காட்டி இந்த கொடி எல்லாத்தையும் அதில் போட்டு அமைக்கி விட்டுரும். செடியை ஃபுல்லாக அமைக்கிறோம். எல்லாமே இந்த விவசாயத்தில் தினசரி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழலில் தான் இருக்குது. ஒன்று அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வந்தோம்னா இது மூடிடும். அப்போ இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அது சரியாக வராது. இந்த மாதிரி நிறையா நடைமுறை சிக்கல்கள்லாம் நிறையா இருக்குது. ரெண்டு பேர் பண்ணுங்க, மூணு பேர் பண்ணுங்க அப்படிங்கும்போது நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இது பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல லாபமும் இருக்குது. ஆனால் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். வர்ற லாபத்தை வேலைக்கு வரக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு ஆத்ம திருப்திக்கும் சந்தோஷத்துக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த எலுமிச்சை வந்து எனக்கு காய்கள் கொடுக்கும்போது தான் லாபம். அது வரைக்கும் இதுக்கு பராமரிப்பு செலவாக தான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஆட்டு எரு இந்த மாதிரி பிண்ணாக்கு இதுதான் போட்டிருப்போம். அதனால் வண்டி போயிட்டு பின்னாடி எந்த சைடு போனாலும் வண்டி சுற்றி வந்துடும். இப்போதைக்கு பெரிய வண்டி சுற்றும், நல்லா செடி பெருசானால் சின்ன வண்டி சுற்றிடும். அப்போ உங்களுக்கு வேலையாட்கள் குறைவு ஆக ஆக நம்ம இயந்திரத்தை நோக்கி தான் போக வேண்டியதாக இருக்குது. ஐயா வந்து இந்த இயந்திரத்துக்கு எதிர்பார்த்தான் இருந்தார். ஆனால் இப்போ நாங்களே இயந்திரத்தின் பின்னாடி தான் போக வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது. இது ஒரு இருபத்தஞ்சி சென்ட் இருக்கும். இது எப்பயுமே கொடி காய்கறிகளுக்காண்டியே விட்டு வச்சுறது. இது எங்களுக்கு கொடி காய்கறிகள் ஓரளவுக்கு நல்லா வருமானத்தை தருது. சரி, கல்லுக்கால் அந்த மாதிரி ஓட்டோம்னா முப்பது சென்ட்டுக்கு எழுபது எண்பதாயிரம் ரூபா தேவைப்படுது. அந்த அளவுக்கு நம்ம எடுக்க முடியல. அதுக்காண்டி ஒரு சின்ன பந்தல் ஒரு வித்தியாசமாக போட்டிருக்கோம். வரிசையாக இங்கே இருக்கிற குச்சியை வச்சு சாதாரண நம்ம இடத்துல கிடச்சதேன் ஆமணக்கு சைடில் இருந்த கிழுவை இந்த மாதிரி குச்சிகளை நேராக வச்சு இதில் கம்பி ஒரு இழுவை கம்பி அங்கிட்டு ஒரு இழுவை கம்பியை போட்டு சுற்றி இதில் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கோம். இதே மூன்றாவது வருடமாக அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூன்று வருஷமாக இந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஓரளவுக்கு எங்களுக்கு போதுமான சிரமங்கள் இல்லாத ஒரு வருமானமாக இருக்குது. இந்த மாதிரி கொடிகள் போடும்போது இந்த இடத்துல ஏதாவது பயிர்கள் போடலாம். இப்போ பாவக்காய் போட்டுக்கனால நாங்கள் இதில் எதுவும் போடலை. அந்த இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், கீரைகள் போட்டுருவோம். கீரை பெட்டு க்ளீனாக இருக்கும். கொடி இருக்குது, மேலே ஏற்றி விட்டுருவோம். அப்போ சைடில் தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல ஏதாவது ஒரு ஊடு பயிர், அதிகபட்சம் கீரை. ஏன்னா இது மணல் பாங்கான பகுதி. கொஞ்சம் நல்லா மண் போட்டோம்னா, குப்பை குப்பை போட்டோம்னா உங்களுக்கு முளைப்பு திறன் கீரைகளுக்கு நல்லா இருக்கும். பிடுங்கிறதுக்கு தண்ணி விட்டோம்னா லேசாக பிடுங்கிடலாம். ஆனால் எளிய பந்தல் முறை. நம்ம வீடு நம்ம இடத்துல இருக்கிறத வச்சு நம்ம பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் சிரமங்கள் குறையும். இந்த அங்கெல்லாம் ஒரே ஒரு குச்சியை மட்டும் ஊனி வச்சுருப்போம். இது நல்லா காய்க்கும் போது வாங்க நல்லபடியாக காப்பு இருக்கும். இது வந்து மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு ஆறு பெட்டு வந்து கீரைக்கு மட்டும் ஒதுக்கியிருக்கோம். இந்த ஆறு பெட்டில் இது வந்து விதைக்காண்டி ஒதுக்கி வச்சுட்டோம். விதைகள் தேவை, விதை ரொம்ப விலையாகுதுன்னு. இப்போ இது வந்து பச்சைத்தண்டு கீரை போட்டு பத்து நாள் தான் ஆகுது. சிகத்த சிகப்பு தண்டு எடுத்து முடிச்சோன்னா பச்சைத்தண்டு வந்துடும். அதுக்கு அடுத்து ஒரு சிகப்பு தண்டு போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து நாளை நாளை மறுநாள் பச்சை தண்டு போடணும். இந்த இது முடிக்க இதுலேயும் பிண்ணாக்காத்தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிண்ணாக்கு மட்டும்தான் போட்டு வர்றது. இதில் வளர்ச்சியானதை அன்னன்னைக்கு சாயந்தரம் சாயந்தரம் எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ இந்த பெட்டு வந்து கீரை போட்டிருக்கோம்.
அடுத்த பெட்டு இன்றைக்கி இல்லை நாளைக்கு போட்டுருவோம். அதுக்கு அடுத்த பெட்டு அப்போ மாற்றி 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 பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பந்தல் அமைப்பு போட்டிருக்கோம். அதுக்கு இடைப்பட்ட இடங்களில் உங்களுக்கு கீரைகள் குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்கு நம்மளுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்காது. ஆடியிலேருந்து பங்குனி வரைக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்காது. அந்த நேரங்களில் இந்த மெத்தடில் போடும்போது உங்களுக்கு இடைவெளி அதிகமாக இருக்கும், தண்ணீர் பாசனமும் குறைவாக இருக்கும், எல்லாமே பண்ணிக்கலாம்.